அப்போ ராஜநாடியில் சொல்லி தருவது சொல்வது எல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படி தான் போகுன்றதை எல்லாருனாலையும் கண்டுபிடிக்க முடியும் எளிதாக. அதுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் டியூன் ஆகிருக்கிறோம். அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய லைஃப்பை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மாற்றிக்கணும், இல்லை வாழ பழகிக்கணும்.
மாத்திக்கணும்.
அதுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய லைஃப்பை அமைச்சுக்கிட்டிங்கன்னா ஹாப்பியாக இருக்கலாம். அப்போ நான் உங்களுக்கு ஒரு இருபத்தாயிரம் தான் சம்பளம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் செட்டில்மெண்ட் போடுறாங்க கம்பெனியில். ஃபஸ்ட்டு வருஷம் இருபத்தையாயிரம், அடுத்த வருஷம் மூவாயிரம் ஹைக்கு, இருபத்தி முப்பத்தி ஒன்று, அடுத்த வருஷம் மூவாயிரம் ஹைக்கு, முப்பத்தி நாலாயிரம் ரூபா வரும். அப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முப்பத்தாறாயிரம் ரூபா சேலரி வாங்கணும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறாங்க. ஏன் சொல்கிறாங்க? உங்களோட லைஃப்பை நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம், அதுக்குள்ளே ஹாப்பி ஆகிக்கலாம். அது மாதிரி ஜோசிக்காரங்களும் உங்களோட லைஃப் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், டிசைன் பண்ணி ஹாப்பி ஆகிக்கணும். அப்போ அந்த முப்பத்தாறாயிரத்தை தாண்ட முடியாது இல்லைங்களா? அவ்வளோதான். ஒருவேளை ஓட்டி ஈட்டி பார்த்தா கூட ஒரு முப்பத்தி நாலுங்கிற ஒரு முப்பத்தி ஏழு போகும், மூன்றரை லட்ச ரூபா போகாது இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ ஜோசியம் என்பது கிரக நிலைகள் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய இந்தந்த கிரகங்கள் இருந்ததுனால இந்தந்த கிரகங்களை அமைச்சதுனால இந்த இந்தந்த வாழ்க்கையை ஒரு வாழ்வார் அப்படின்னு சொல்றது ஜோசியம்.